வணக்கம் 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 and welcome to Chandru properties. நண்பர்களே, நம்ம இன்னைக்கு சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் லேண்ட். அதுவும் பார்த்தீங்கன்னா தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குங்க. ஒரு ஏக்கரே பார்த்தீங்கன்னா 7 லட்சம் தான் சொல்கிறாங்க தார் ரோட்டு மேலேயே. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸ் சேனலை புதுசாக பார்த்துருக்கீங்க, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் லோ பட்ஜெட் வீடியோஸ் நிறைய போட்டுக்கிட்டே இருக்கோங்க. பழைய வீடியோஸ்லாம் கூட போய் பாருங்கள். ஏக்கர் 4 லட்சம் 5 லட்சத்துலலாம் நிறைய போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி காலி இடங்கள் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வீடுகளும் பார்த்தீங்கன்னா குறைந்த விலையில தேடி தேடி போட்டுட்ருக்கோம். தோட்டங்களும் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் தேடி தேடி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக தேடி தேடி போட்டிருக்கோம். அதனால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இந்த மாதிரியான லோ பட்ஜெட் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும் நண்பர்களே. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு எம்டி லேண்ட் தாங்க. ஒரு செம்மண் பூமி, விவசாயம் பண்ணுறதுக்கு உகந்த நிலமாக இருக்கும். ஃபுல்லாக பாருங்கள், பச்சை பசேன்னு இருக்குது உங்களுக்கு. இந்த இடத்த சுற்றியுமே உங்களுக்கு விவசாயம் தாங்க நடந்துகிட்ருக்கு. மெயினாக பார்த்தீங்கன்னா தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு. நிறையா நண்பர்கள் நம்மக்கிட்ட லோ பட்ஜெட்டில் தார் ரோட்டு மேலே இருந்தால் சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஒரு ஏக்கரே பார்த்தீங்கன்னா 7 லட்சம் தாங்க சொல்கிறாங்க. தார் ரோட்டு மேலே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இது ஒரு எம்டி லேண்டு தான் உங்களுக்கு. சுத்தமான செம்மண் பூமி. விவசாயத்துக்கு நல்லா நீங்கள் இந்த இடத்த பயன்படுத்திக்கலாம் நண்பர்களே. மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11 ஏக்கர் இருக்குதுங்க. இந்த 11 ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. ஒட்டுக்கா வாங்குறப்போ இன்னும் விலை குறையிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சிட்டிங்கில் உட்காந்து பேசையில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 7 லட்சங்கிறது இன்னும் குறையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அய்யலூர் அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மொத்தமாக உங்களுக்கு ஒரு ஏக்கர் 7 லட்சம் சொல்கிறாங்க. உங்களுக்கு 11 ஏக்கர் இருக்குங்க மொத்தமாக. திண்டுக்கல் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அய்யலூர் அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்துலேயே வருதுங்க. அப்போ நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸ் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்லேயும் சேனல் வச்சுருக்கோம். சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேனலுக்குள்ளே போனீங்கன்னா கம்யூனிட்டி டேப்பில் கொடுத்துருக்கோம். அதில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்லேயும் டெய்லியும் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். அதுலேயும் நீங்கள் பார்த்துக்கலாம். யூடியூப்பில் போய் பார்க்கணுங்கிற அவசியமே இல்லைங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா அதில் டெய்லியும் வீடியோஸ் போட்டுட்ருக்கிறத லிங்க் கொடுக்குறோம். அதிலே போய் பார்த்துக்கலாம் நண்பர்களே. திண்டுக்கல் மாவட்டத்தில் அய்யலூர் அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்துலேயே இருக்குதுங்க. பிளேலிஸ்ட்டில் கூட மாவட்டம் வரைய பிரிச்சும் போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான மாவட்டங்கள் இருக்க வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம். எல்லாமே லோ பட்ஜெட்டில் தாங்க இருக்குது, போய் பாருங்கள். சரி நண்பர்களே, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.